இங்க மொழின்றவன் யதார்த்தமா ரோட்ல வச்சு அவன் காலேஜ் டேஸ்ல லவ் பண்ண சாந்தின்ற ஒரு பொண்ணை பாக்குறான். இவனும் இந்த விஷயத்தை அவங்க வைஃபுக்கு கால் பண்ணி சொல்றான். அவளும் அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுனியான்னு சொல்லிட்டு கேக்குறா. இல்ல ஒரு மாதிரி தயக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றான். இதுல என்ன இருக்கு, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்கு, கண்டிப்பா அவளுக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கும், நீ போய் பேசுன்னு சொல்லிட்டு சொல்றா. இதனால இவனும் அடுத்த நாள் அந்த பொண்ணுகிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணும் இவனை பார்த்ததுல ரொம்பவும் சந்தோஷப்படுறா. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க மொழின்னு சொல்லிட்டு கேக்குறா. காலேஜ் முடிச்சிட்டு வேலை கிடைக்கல, அதனால இங்க இருக்க ஒரு பரோட்டா கடையில பரோட்டா மாஸ்டரா இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றான். ஆக்சுவலி இவர் போலீஸா இருப்பா. அந்த ஏரியால இருக்க ஆதின்ற ஒரு பெரிய மனுஷனை என்கவுண்டர் பண்றதுக்காக தான் மப்டியில சுத்திட்டு இருப்பான். பார்த்தா அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் ஆதின்றவன ஒரு சாமி மாதிரி கும்பிட்டுட்டே இருப்பாங்க. அவனை பத்தி விசாரிக்கும் போது அங்க இருக்கவங்க எல்லாருமே அவங்க ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாந்தியும் தன்னோட வீட்டுக்கு மதியானம் சாப்பிடுறதுக்காக அவனை வர சொல்றா. இவனும் அவ கூப்பிட்டாலேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போய் பார்த்தா இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வேற யாரும் இல்ல, இவன் கொல்ல வந்த ஆதின்ற அந்த பெரிய மனுஷனா தான் இருப்பான். இவ மொழியும் ஆதியும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பழக்க தோஷத்துல இப்ப கண் எடுத்து டேபிள் மேல வைக்கிறாரு. இதை பார்த்து பயந்து போனவன் அவனும் பாக்கெட்ல இருந்து இப்ப கண் எடுக்க பாக்குறான். டக்குன்னு சமாளிச்சிடறான். ஆனா இதை ஆதியுமே பாத்துறான். ஆல்ரெடி போலீஸோட என்கவுண்டர் லிஸ்ட்ல தன்னோட பேர் இருக்குன்றது இவனுக்கு தெரியும். இதனால ஆதிமொழியோட பேக்ரவுண்ட் எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். கண்டிப்பா மப்டியில வந்திருக்க போலீஸ் தான் சொல்லிட்டு இப்ப அவனை பார்த்தா குழந்தைகளும் வைஃப் அவன்கிட்ட நல்லா பேசிட்டே இருக்காங்க. இவனும் அந்த குழந்தைங்க கூட விளையாட வர மாதிரி அந்த வீட்டுல இருக்கிற நூக் அண்ட் கார்னர் தெரிஞ்சுக்கிறான். இப்ப ஆதியும் மொழியும் சேர்ந்து ஒரு நாள் டீ குடிச்சிட்டே இருக்கும்போது உங்களோட போலீஸ் வேலை முடியற வரைக்கும் நீங்க இங்க தான் இருக்க போறீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறான். இதை கேட்ட உடனே மொழியும் இப்ப கண் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போறான். இது என்னோட ஏரியா, எனக்கு கொன்னுட்டு அவ்வளவு ஈஸியா இங்க இருந்து போயிட முடியாது, முதல்ல கண்ண உள்ள வைங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். உன்னை போட்டு தாண்டா இங்க இருந்து போவேன்னு சொல்லிட்டு இவனும் கோவமா சொல்றான். இவனும் என்னோட வீட்டு அட்ரஸ்ல இருந்து குழந்தையோட பேரு, இப்ப குழந்தை படிக்கிற ஸ்கூல் வரைக்கும் கரெக்டா சொல்றான். இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்காதீங்க, அது உங்களோட ஃபேமிலிக்கும் நல்லது இல்ல, உங்களுக்கும் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றான். சாந்தியோட ஃப்ரெண்டுன்னு பாக்குறதா இருக்கு, மனசு மாறதுக்குள்ள இங்க இருந்து கிளம்பிடுங்கன்னு சொல்லிட்டு வான் பண்றான். அடுத்த நாளே இவனும் பேக் எடுத்துட்டு இப்ப பஸ் ஏறி கிளம்பிடுறான். ஆதி கூட இருக்க ஒருத்தர் இதை பார்த்துட்டு சாந்தி அம்மாவோட ஃப்ரெண்டு பஸ் ஏறி எங்கேயோ போறாருன்றதை சொல்லிடுறான். இதை கேட்கிற ஆதியும் அவன் ஊருக்கு கிளம்பிட்டான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. ஆனா அப்படி போறவன் இப்ப அடுத்த ஸ்டாப்பிங்ல இறங்கிடுறான்.